Hi hello welcome to my channel. Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஆயிரம் வருடத்துக்கு மேல் பழமையான ஒரு கோயிலுக்கு தான் போக போறோம். அது என்ன கோயில், எப்படி போறது அப்படின்றதெல்லாம் நாம வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
நாம் இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு திண்டிவனம் டு வந்தவாசி சாலையில் ஒரு எட்டு கிலோமீட்டர் பயணித்ததுக்கப்புறம் அங்கேருந்து ரைட் சைடு ரைட் சைடு திரும்பி ஒரு மூணு கிலோமீட்டர் போனோம்னா இந்த அழகிய கிராமம் வரும். அந்த கிராமத்துடைய பெயர் தாதாபுரம். நாம் பொதுவாக அண்ணன் தங்க பாசத்தை எப்படி சொல்லுவோம்? பெரிய பாசமலர் சிவாஜி கணேசன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நீங்கள் இந்த கோயிலை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அக்கா தன் தம்பி மீது கொண்ட பாசத்தை இதுக்கு முன்னாடியும் சரி இதுக்கு அப்புறமும் சரி இதை விட சிறப்பாக எடுத்து காட்ட முடியாது. அந்த அளவுக்கு தன் தம்பியின் மீது கொண்ட பாசத்தால் குந்தவை எழுப்பிய கோயில் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இதோ நாம் கோயிலுக்கு வந்துட்டோம். ராஜராஜ சோழனின் பட்ட பெயர்களுள் ஒன்றான ரவிகுல மாணிக்கம், அந்த பெயராலேயே ரவிக்குல மாணிக்க ஈஸ்வரர் ஆலயத்தை குந்தவை தேவியார் எழுப்பினாங்க. இல்லை இல்லைங்க, இந்த ஊரையே நிர்மாணித்தாங்க. இந்த ஊரில் மொத்தம் மூணு கோயில் கட்டியிருக்காங்க. அதில் இரண்டு உயிர்ப்போடு இருக்குது. ஒன்று இந்த சிவன் கோயில், இன்னொன்று பெருமாள் கோயில். இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் இந்த ஊர் மக்களுக்கு தானமாக வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு பொன்னும் பொருளும் வழங்கி இந்த கோயிலில் விளக்கு எரிக்கிறதுக்காக பசுக்களையும் ஆடுகளையும் தானமாக கொடுத்துருக்காங்க. மிக பிரம்மாண்ட சிவன் சிலை, அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள். இப்படி தன் தம்பி மீது கொண்ட பாசத்தை வெறும் வார்த்தைகளால் அல்லாமல் கற்கவிதையால் ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம்னு அமைஞ்சிருக்கும். அந்த மகா மண்டபத்துக்கு முன்னாடி நான்கு தூண்களை கொண்ட நந்திக்கு தனி மண்டபம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு தனி சன்னதி, வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு தனி சன்னதி, சண்டிகேஸ்வரர், நவகிரகம், பைரவர்களுக்கு தனி சன்னதி இருக்குது. அடுத்தது தேவ கோஷ்டங்களில் தட்சிணாமூர்த்தி, கருவறைக்கு பின்னாடி திருமால், அதுக்கப்புறம் நான்முகன், துர்க்கை அம்மன் அனைவருக்குமே சிலைகள் இருக்குது. கருவறையிலிருந்து அபிஷேகம் செய்யும் நீர் வரும் வழிக்கு வந்து பிரணாலம்னு பேர். அதுதான் இது.
மாணிக்கவல்லி தாயாருக்கு தெற்கு நோக்கி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. அவர் நான்கு கைகளுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அடுத்து நாம் இந்த கோயிலில் பிரம்மாண்டமாக வீற்றிருக்கும் ஈஸ்வரரை நாம் போய் தரிசிக்கலாம் வாங்க.
சிவாய நம, ரோகிணியாய நம, சிவப்பிரியாய நம, உத்தராய நம, பீமாய நம, சஹசிரஸ்தாய நம, மிருகபாணினே நம, ஜடாதராய நம, கைலாச வாசினே நம, காமச்சினே நம, கடோதாய நம, திரிபுராந்தகாய நம, விசாங்காய நம, புரியே நம, கிரிப்ரியாய நம, கிருத்திவாசவே நம, புராராதகே நம, மிருத்யுஞ்சயாய நம, சூக்ஷ்மதரவே நம, ஜெகத்வியாபினே நம, சத்யோஜாத சிவம்.
இதுதான் இந்த கோயிலோட முகமண்டபம். நாம் இப்போ அது வழியாக தான் பயணிச்சிட்ருக்கோம். முகமண்டபம் தாண்டினதுக்கப்புறம் அர்த்த மண்டபம், அர்த்த மண்டபத்துக்கு அடுத்து கருவறை. இந்த முகமண்டபத்துக்கும் அர்த்த மண்டபத்துக்கும் முன்னாடி துவார பாலகர்கள் இருப்பாங்க. அவர்களுடைய சிற்பம் வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே அந்த சிற்பத்தையே தான் பார்த்துட்டு இருந்தோம். அவர்கள் கையில் போட்டிருந்த மோதிரம், அணிகலன்கள், அதுக்கப்புறம் அவங்களுடைய நகம், பல்லோட கூர்மை எல்லாம் அவ்வளோ சிறப்பாக இருந்தது. எங்களால் அந்த சிலையை விட்டு கொஞ்சம் நேரத்துக்கு நகரவே முடியல. அந்த அளவுக்கு அற்புதமான துவாரபாலகர்கள். அவர்கள் காதில் போட்டிருந்த அணிகலன், அதுக்குள்ளே ஒரு சிற்பம், கிரீடம், அவர்களுடைய முடி, கால் எல்லாமே அவ்வளோ அற்புதமாக இருந்தது. எங்களால் அங்கேருந்து நகரவே முடியல. ரொம்ப நேரம் அங்கேயே தான் நின்று ரசிச்சுட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா உள்ளங்கை அளவே உள்ள சிற்பத்தில் ராகு மனித முகம், பாம்பின் உடல் கொண்டு சிவலிங்கத்தை வணங்குவது போல செதுக்கியிருப்பாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து குறுஞ்சிற்பம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு விரல் அளவே இருக்கக்கூடிய அந்த சின்ன இடத்துல ஒரு போர் வீரரோட சிற்பத்தை வரைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளங்கை அளவே இருக்கக்கூடிய இடத்துல கண்ணப்ப நாயனின் கதையை எவ்வளோ சிம்பிளாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூலையில் ஓரமாக முட்புதர்கள் நடுவில் ஸ்ரீதேவிக்கும் மூத்தவள் மூத்த தேவின்னு சொல்லுவாங்க, வளம் கொடுக்கக்கூடிய தேவி. அவங்களும் பக்கத்தில் சப்த கன்னியர்களும் எல்லாம் சேதமாயிட்டு ஒரு ஓரமாக வச்சுருக்காங்க. அது பார்க்கறதுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் இதுக்கு மேலும் இந்த கோயிலில் எதுவும் சேதமாகாமல் நாம் அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும். இப்போது நாம் உற்சவமூர்த்தியை பார்த்துட்ருக்கோம். ஆண்டுதோறும் காணும் பொங்கல் அன்று மாணிக்கவல்லி தாயாரும் சுவாமியும் வீதி உலா வர்றாங்க.
இந்த மாதிரி ஒரு பழமையான கோயிலுக்கு வந்தோம்னாலே நம்ம மனசு லேசாயிடுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த முறை நானும் என்னுடைய ஃபேமிலியும் மற்றும் என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்டு அவங்க ஃபேமிலி வந்திருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்கலாம் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நம்ம இருக்கிறது வந்து தாதாபுரம்ல ரவிக்குல மாணிக்க ஈஸ்வரர் சன்னதியில இருக்கோம். இந்த கோவில் வந்து குந்தவை பிராட்டியார் அவரோட அவங்களோட தம்பிக்காக ஆஹ், அருள்மொழிவர்மருக்காக கட்டப்பட்ட கோவில் சன்னதி இது. அந்த இடத்துல தான் நம்ம இப்போ உட்காந்துட்டு இருக்கோம்.
ஆஹ் அதாவது சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கிபி ஆயிரத்தி நான்காம் ஆண்டு வந்து குந்தவை வந்து அவங்களோட தம்பிக்காக இந்த கோயில் கட்டியிருக்காங்க. ஆஹ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரம் பேர் வந்து ஒரு கோயில் வந்து ரெனோவேட் பண்றதுக்கு பதில் வந்து ஒரு கோயிலுக்கு ஒரு பத்து பத்து பேர் வந்து ரெனோவேட் பண்ணா கூட நல்லா இருக்கும். இங்க சுத்தி பார்த்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப மோசமா இருக்கு. ஐயர் ஆஹ் அவர் பூசாரிக்கிட்டே கேட்டதுக்கு வந்து எங்க ஈ காக்கா கூட வரத்தில்லன்னாரு. ஸோ ட்ரை டு உங்க நியர்பை இருக்க இடத்துல இருந்து இது மாதிரி ரெனோவேட் பண்ண ட்ரை பண்ணுங்க.
இந்த கோயில் வந்து தஞ்சாவூர் கோயிலோட பழமையானது. வந்து நம்ம சாமி கும்பிட்டோமா அப்படின்னு போகாமல் சுற்றி உள்ள குட்டி குட்டியான சிற்பத்தைலாம் பார்த்து ரசிக்கணும். அதில் ஒன்று ஒன்றுத்துலையும் ஒரு ஒரு மீனிங்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதை ரசித்து எல்லாருக்கும் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நம்ம அதை எடுத்துகிட்டு போய் சொல்லி தரணும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பராந்தக சுந்தர சோழரின் திருமகளான சுந்தவை குந்தவை பிராட்டியாரால கட்டப்பட்ட இந்த கோயில் ராச முதலாம் ராசராச சோழரின் பெயர் காரணமாக ராசராசபுரம்ட்டு முதல்ல இந்த ஊருக்கு பேர் வச்சிருக்காங்க. இது காலப்போக்கில் மருவி இப்ப தாதாபுரமா மாறி இருக்கு. இந்த கோயிலை நாங்க வந்து பார்த்ததுல ரொம்ப அழகான சிற்பங்கள், அந்த காலத்தோட அந்த கட்டடக்கலையை பார்த்து அப்படியே ர- பிரமிச்சு போயிட்டு ரொம்ப ரசிச்சு பார்த்துருக்கோம். இதுல எக்ஸ்ட்ராவா பாத்தீங்கன்னா நம்ம இங்க வந்து நம்ம பிரதோஷ கோயில் ப- காலத்தும் போது நம்ம வலம் வர முறையை பத்தி இந்த கோயிலை நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய சிவன் கோயில் போயிருக்கோம். அந்த எப்பயுமே நம்ம சுத்துற மாதிரி இருக்கும். ஆனா இதுல வந்து பிரதோஷத்துக்குன்னு வலம் வர இந்த முறையை வந்து இங்க ப- நமக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. எல்லாரும் வந்து இந்த கோயிலை தரிசிச்சு பயன் பெறுங்க. நன்றி.
இந்த கோயில் பாத்தீங்கன்னா திண்டிவனம், நம்ம திருவண்ணாமலை டு சென்னை போற வழியில திண்டிவனம் கிட்ட தான் இருக்கு. இந்த வழியா நிறைய வாட்டி போயிருக்கோம். ஆனா இது உள்ள இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கு அப்படிங்கறதே எங்களுக்கு தெரியல. இப்பதான் தெரிஞ்சு வந்தோம். திண்டிவனத்துல இருந்து வந்தவாசி போற ரூட்ல இந்த கோயில் இருக்கு. ரொம்ப அருமையான சிற்ப வேலைப்பாடுகளோட ரொம்ப அழகா இருக்கிறாரு ஈஸ்வரர். அந்த சிவன், அந்த சிவலிங்கம் அவ்வளவு பெருசா அழகா இருக்கு. வந்து கண்டிப்பா எல்லாரும் இந்த கோயிலை தரிசனம் செஞ்சு சிவனோட அருளை பெறுங்க.
இந்த கோயிலை பற்றி எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டோம். எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதனா இருந்ததுன்னா நீங்கள் போய் பார்த்துருந்தீங்கன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து போகிறவங்க தெரிஞ்சுப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி பழமையான ஆள் ஆரவாரமற்ற எதனா ஒரு விசேஷமான கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா அந்த கோயிலை பற்றியும் கீழே கமெண்டில் பண்ணுங்கள். அடுத்து போய் பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பழமையான கோயிலை கொஞ்சம் நம்ம தேடி தேடி போயிட்டு நம்ம மக்கள் எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தால் தான் அந்த கோயில் வந்து சேதமாகாமல் அப்படியே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யுங்க. இதுவரை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.